அப்புறம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எகைன் நான் சொன்ன மாதிரி இது வரைக்கும் டிக்கெட்லாம் விட நண்பர் உட்காந்துருக்கிறாரு.
பாக்கோ சிட்டு
அவர் உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். இங்கே ஒரு போகுது பார்த்தீங்களா? இதான் பத்து ரூபா மாதிரி எப்படி இருக்குன்னு. ஐயோ வேற நார்மலாக வந்திருக்கேன் நான்.
எட்டாக போது
இதெல்லாம் இப்போ இங்கிலாந்து, சுவிட்சர்லாண்டில் எல்லா நாடுகள்லையும் முக்கியமாக பெரிய பெரிய சிட்டிஸ்லலாம் நடுவில் ஒரு ஆறு போகும். ஈவன் சில டவுனோட ஆறு எல்லாமே பயன்படுத்திக்குவாங்க. தண்ணி தானே வாழ்வாதாரமே இல்லையா? நம்ம ஊரில்
குதிச்சு விளையாடுறாங்கங்க, ஸ்விம்மிங் அடிக்கிறாங்க பாருங்க, தெரியுதா?
जितना सैलरी उधर था उससे ज़्यादा प्लस पाँच सौ एक्स्ट्रा।
இங்கே இது வரைக்கும் நைட் பார்த்தா போலீஸும் பார்க்கல நான். உங்களை கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள் கமெண்ட்ஸில்.
Welcome to.
Tour with Jeevan.
Hi friends, day two. இன்றைக்கி நம்ம ஜெர்மனியில் உள்ள லோரச் டவுனில் இருந்து சுவிட்சர்லாண்டுக்குள்ள பாசலுக்கு போகிறோம். ட்ரெயினில் போக போகிறோம். வாங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த ட்ரிப்பு. அந்த ட்ரெயின் பாதையை பார்த்தீங்கன்னா செம அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எகெயின் நான் சொன்ன மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு தமிழ் யூடியூப் சேனல்லையும் வராத ஒரு இடத்த நம்ம தேடி போய் காமிக்கிறோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே காஃபி சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு ரிலாக்ஸாக என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க போகலாமா? இதான் லோரச் ட்ரெயின் ஸ்டேஷன். நம்ம இப்போ நிற்கிறது தான் லோரச் ஸ்டேஷனுங்க. ரெண்டே ரெண்டு ட்ராக் தான் இருக்குது. ஆமாம், மூணு ட்ராக், மூணு பிளாட்ஃபார்ம் இருக்குது. நம்ம இங்கே வெண்டிங் மிஷின் இருக்குது. பேசல் பி ஏ எல்லாமே இதில் தான் இருக்குங்க. இங்கிலீஷே இல்லை, ஒன்றும் புரிய மாட்டேங்கிற நமக்கு. இப்போ நம்ம போக போகிற ட்ரெயின் வந்து பேசல் எஸ்பிபி. நல்லா போட்டு பார்த்தீங்களா? பேசல் எஸ்பிபி இதுதான் அந்த ஸ்டேஷன். இப்போ அங்கே தான் போக போகிறோம். எல்லா வேலையும் நடக்குது. இங்கே வாங்க, ஓரமாக உட்காந்து ஒருத்தர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு ஜம்முன்னு. யாரும் அவர் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. அவர் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண போகிறது கிடையாது. வெண்டிங் மிஷினு. ஸோ அவங்க அவங்க வேலை கரெக்டாக. இவங்க எவ்வளோ சைக்கிள் உள்ளே சைக்கிள் பாட்டுக்கு விளையாட வச்சுருக்காங்க பாருங்கள். சைக்கிள் வந்து இங்கே ரொம்ப மஸ்ட்டு. நிறைய சைக்கிள் தான் பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் இப்போ சைக்கிள் வச்சுக்கிறத கௌரவமாக நினைக்கிறாங்க. நம்ம சைக்கிள் வச்சுக்கிறத கேவலமாக நினைக்கிறோம். நான் சைக்கிளா அப்படின்னு.
நாம் SWITZERLANDல இருக்கிற பேசல் நகருக்கு போகிறதுக்கான ரயில் வந்துருச்சுங்க. வாங்க போய் போகலாம். செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இங்கே உள்ள ட்ரெயின் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
லெவலாக இருக்குங்க. ம் ம்
Eine gute Reise wünschen S B B und bewegt.
Okay, இப்போ நம்ம லோரச்சிலேருந்து பேசல் நோக்கி போயிட்டு இருக்கிறோம்.
Museum Ausstieg in Fahrtrichtung rechts.
The beauty of Germany. ரெண்டு பக்கமும் ரோடு, நடுவில் ரயில்வே ட்ராக்குங்க. முன்னாடி நம்ம நண்பர் உட்காந்துருக்கிறாரு. அவர் உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்தவர். மியூசியம், லோரச் மியூசியம். ம் இங்கே தான் லோரச் மியூசியம் தான்.
சுவிட்சர்லாந்தில் இருக்கிற பேசல் நகரத்துக்கு நம்ம ரயில் மூலமாக நம் பயணத்தை தொடங்கிட்டோம். அஃப்கோர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஐரோப்பா கண்டத்தில் உள்ள எல்லா நாடுகளையுமே, அதாவது இங்கிலாந்தை தவிர்த்து மேக்ஸிமம் எல்லா நாடுகளுமே நம்ம நிலப்பரப்பு வழியாகவே நம்ம பயணப்படலாம். ரயில் மூலமாக ஜெர்மனிலேருந்து சுவிட்சர்லாண்டோட பேசலுக்கு போயிட்டு இருக்கிறோம். நம்ம போகிற வழியில் பாருங்களேன், வேறு மாதிரி இருக்குங்க நிஜமாவே. நீங்கள் நம்மளுடைய இங்கிலாந்தில் நான் பயணப்பட்ட ட்ரெயினில் பயணப்பட்ட நீங்கள் எதுவும் பார்த்துருப்பீங்க. இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சால் நீங்கள் தெரியப்படுத்துங்க.
சொர்க்கங்க, சொர்க்கம். ஆ காண கண்கோடி வேண்டும். இந்த ஏரியா பேர் ரஹின். ஒரு கால ஸ்கூலுங்க அது. ஸ்கூலில் என்னமோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது பாருங்கள். அதாவது இயற்கையை அழிக்காமல் பில்டிங் கட்டுறாங்கங்க, அதான் முக்கியமான விஷயம். பில்டிங் இருக்குது, ஆனால் அதோட அதிகமாக மரங்கள் தான் கண்ணுக்கு தெரியுது. நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பில்டிங் மட்டும் தான் இருக்கும், எங்கேயாவது மரம் தப்பி தேடி ஒன்று ரெண்டு தெரியும். ஆனால் இங்கே உள்ள மரங்கள் எதுக்குமே பயன்படாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கிலாந்தில் இருக்க மாதிரி தான் இங்கே உள்ள மரங்களும் பெருசாக எந்த பயனும் இருக்காது. ஆனால் அதை அவ்வளோ அழகாக வளர்க்குறாங்க பாருங்களேன். தெரியுது உங்களுக்கு எவ்வளோ பச்சை பச்சை பச்சைன்னு உள்ளே இருப்பாங்க, வீடுகள் இருக்குது, அங்கங்கங்கங்கே வீடு இருக்குது. ஆனால் மரங்கள் தான் அதிகமாக தெரியுது. கேரளா மாதிரி. ம் இங்கே பாருங்க, ஒரு சின்ன வில்லேஜ் மாதிரி இருக்குது. பா வேறு லெவல். அங்கே ஒரு ட்ராக் வருது பார்த்தீங்களா?
இன்னொன்று, ஜெர்மன் வந்து டெக்னாலஜியில் பயங்கர அட்வான்ஸ்டுங்க, நமக்கு தெரியும். வேர்ல்டில் ரன் ஆகிட்டு இருக்கிற மேக்ஸிமம் டாப் ஹண்ட்ரட் கார்ஸ் எல்லாமே ஜெர்மன் கார்ஸ் தான்.
Nächster Halt, Basel-Badischer Bahnhof.
Audi, B M W, Mercedes, Volkswagen எல்லாம் நம்மெல்லாம் வந்து அதிகமாக விலை கொடுத்து வாங்குகிறோம் பார்த்தீங்களா.
Dieser Zug fährt weiter als S sechs nach Basel S B B. Bitte beachten Sie beim Aussteigen den Höhenunterschied zum Bahnsteig.
அதான் நம்ம முதல்ல பணக்காரங்க வச்சுருப்பாங்க, பெரிய பெரிய ஆள் வச்சுருப்பாங்க அவங்கள. அந்த காரில் இங்கே சர்வசாதாரணமாக கிடைக்கும். ஏன்னா அதெல்லாம் இங்கே உள்ள மேக்கு தான். உலகம் ஃபுல்லாக இவனுடைய அந்த மார்க்கெட்டை பிடிச்சிக்கிறாங்க அவங்களுடைய டெக்னாலஜி. இங்கே வந்து இது ஒரு ஸ்கூலோடு சேர்ந்த ஸ்டேடியம் மாதிரி இருக்குது. அது மாதிரி ஜெர்மன் பீப்புள் வந்து ஃபுட்பால் கிரேஸுங்க. இங்கே கிரிக்கெட் கிடையாது, ஃபுட்பால் தான். Craze about football. O O SWITZERLAND என்ன?
वो रहा SWITZERLAND, हाँ अभी अभी इधर ही जाएगी ट्रेन वापस।
ஓ SWITZERLAND. ஓ சேம் ட்ரெயின் மே ஜானா.
हाँ हाँ उधर
இப்போ நம்ம சுவிட்சர்லாண்டுக்குள்ளே வந்துட்டோம். பேசல் பேசல் பேட் பிஎஃப் பார்த்தீங்களா?
उस तरफ SWITZERLAND है।
ஓ ஓ SWITZERLAND, okay.
हम्म।
Basel bad PF. ஜெர்மன்லேருந்து சுவிட்சர்லாண்டுக்குள்ளே வந்தாச்சு. ஐஸ் வேர்ல்டு ஃபேமஸ் ட்ரெயினுங்க அது. ஐஸ் புல்லட் ட்ரெயின் மாதிரி கிட்டத்தட்ட நான்கு ஐந்து நாடுகளை அது கவர் பண்ணும். இந்த பேசலில் ரெண்டு ஸ்டேஷன் இருக்குது. இப்போ நம்ம இன்னொரு ஸ்டேஷன் போயிட்டு இருக்கிறோம். ஓ ஃப்ளிக்ஸ் பஸ் எல்லா இடத்தையும் வச்சுக்காங்க இந்த ஃப்ளிக்ஸ் பஸ்ஸு. இப்போ நம்ம ஊருக்கே வந்துருச்சு. கார்கோ. ஜெர்மன்லேருந்து இப்போ சுவிட்சர்லாண்டுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஃபீலே தெரியல. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. பில்டிங்ஸ் ஆகட்டும், ரோடு சிஸ்டம் ஆகட்டும், எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. இன்னொன்று நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி SWITZERLAND அப் அப்படிங்கிற நாடுக்கு தனிப்பட்ட மொழி கிடையாதுங்க. உங்களுக்கு பலருக்கு தெரிஞ்சுக்குமான்னு தெரியல. SWITZERLAND அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு ஊராக தான் இருந்தது, சின்ன பகுதியாக இருந்தது. அப்புறம் ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், இத்தாலி இந்த மூன்று நாடுகளும் தன்னுடைய இடங்களை எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அதில் வந்து ஜெர்மனிக்கு மிக பங்கு உண்டு. கொடுத்து இதை தனி ஒரு நாடாக உருவாக்குனாங்க. இப்போ நம்ம பேசல் மேலே பாருங்க மெட்ரோ.
ஓ பேசல், ஓ பேசல் கே நாம்
हाँ, F D F B F D F S है ये बासल एस
ஓகே பேசல் எஸ்பிபி.
S
இந்த மாதிரி ட்ரெயின்லாம் இப்போ தான் நம்ம ஊரில் வந்து அதை நம்ம பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம், நியூஸில் போட்டுருக்கோம், ஹெட்லைனில். இவெல்லாம் இதை வந்து டுவெண்ட்டி இயர்ஸ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடியே மக்களுக்காக அவன் கொடுத்துட்டான்.
நம்ம நண்பர் அவர் இந்த கண்ட்ரியில் கிட்டத்தட்ட மூணு வருஷமாக இங்கே வேலை பார்க்குறதுனால நிறைய விஷயங்கள் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தார் ஹிந்திலேயே. அது ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. நிறைய இடம் கூட்டு போய் காமிச்சார்.
ஓய்
வாங்க அடுத்தடுத்த எபிசோடில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்ம சுவிட்சர்லாண்டை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்.
नहीं, बस ये स्टॉप हो गया इसका, फिर उधर ही जाएगी।
ஓ okay last stop
अब वहाँ से इधर निकलेगी, ये वहाँ से इधर जाएगी।
இந்த ரயில் இதோடு இங்கே நின்றுமா, மறுபடியும் இங்கேருந்து இது திரும்ப ஜெர்மனிக்கு புறப்படும் உங்களுக்கு.
last
ஸோ அதான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்தார் நமக்கு.
Basel S B B stop தான் கடைசி ஸ்டாப்புங்க.
இங்கே உள்ள மக்களும் சாலை விதிமுறைகளை அவ்வளோ அழகாக பின்பற்றுறாங்கங்க. பார்த்து நிஜமாக ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. சாலைகளை பாருங்கள், எவ்வளோ அந்த ரோடு மார்க்ஸ் இருக்குது பாருங்களேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எல்லாமே.
சைக்கிளுக்கும் தனி லேன் நேரில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? சூப்பர் இல்லை? இந்த சின்ன லேன் வந்து சைக்கிள் லேன். அஃப்கோர்ஸ் அங்கேயும் உண்டு, இங்கிலாண்ட்லேயும் உண்டு. இங்கே தெரியும் பார்த்தீங்களா? இது சைக்கிள் லேன். இதுக்கு ஆறு, அதுக்கு ஆறு, நடுவில் சைக்கிள். சைக்கிளுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்காங்க தெரியுதுங்களா? சைக்கிளுக்கு தனியாக பாதை போட்டு பண்ணிக்கிறாங்க பாருங்கள். சேஃப்டிக்காகவும் சரி. இவன் ஃபுல்லாக சைக்கிள் தான், எங்கே பார்த்தாலும் சைக்கிள் தான் பண்ணிக்கிறாங்க. இங்கே கார் வச்சுக்கோ பெரிய ஆள் கிடையாது, சைக்கிள் வச்சுக்கோ தான் பெரிய ஆள். இந்த எல்லாமே சைக்கிள் கடைங்க. நிறைய சைக்கிள் ஷாப் பார்க்க முடியுது இங்கே. ஜிம், மார்க்கெட் ஹாலு, ஒரு சின்ன மால் மாதிரி இருக்குது.
அதான் மேகம் மூடி இருந்தாலும் குளிர் தெரியலை. இதுவே இங்கிலாந்தில் மேகம் மூ மேகம் பக்கத்தில் வந்தாலே போதும், அள்ளு விட்டுரும், வாயில் ஜொல்லு விட்டுரும், அந்த அளவுக்கு குளிர் போட்டு தாக்கும். ஸோ இங்கே வந்து குளிர் தெரியலை. மே மாதம்லாம் கரெக்டாக இருக்குது. அதான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா நாலு சீசனும் கரெக்டாக ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு சீசன் தான். வின்டர் டென் ப பத்து மாதம், சம்மர் ரெண்டு மாதம், அவ்வளோதான். அதான் இங்கிலாந்தில் ஒரு பெரிய ட்ராபேக்கு. ஒரு நல்ல விஷயம், நல்லா நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது எதுவுமே. அந்த ரெண்டு மாதம் எல்லாம் வெளியே ஓடி வருவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஸோ எல்லாமே நல்லபடியாக நம்ம இது பண்ண முடிப்பாங்க. கரெக்டாக அந்த ரோடு கிராஸ் பண்ணுறது நிப்பாட்டிடுறாங்க. சைக்கிள் ஓட்ட நமக்கு யாரும் கொடுக்காது, போயிட்டு வாங்க அப்படின்னு. என்ன ஒரு மனித நியாயம் இல்லை. உங்களுக்காகவே நிறைய விஷயங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி இது வரைக்கும் எந்த தமிழ் சேனல்லையும் வராத இடங்களாக வராத டவுன்ஸ் நான் போய் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ உங்கள் ஆதரவை ஒரு சின்ன லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இன்னும் பல கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இங்கே இருந்த இடத்துல இருந்தே நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்குறதுக்கு இந்த யூடியூப் தளத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்குவோம். இங்கே பாருங்களேன், fitness group, med base, reduce alliance, தெரியுதா? இது சைக்கிள் லேண்ட் கோடு போட்டாங்க. சைக்கிள் நடந்து போகிறதுக்கு எல்லா இடத்தையும் சைக்கிளுக்கு தனி பாதை ஒதுக்கிடுறாங்கங்க. மூளை நடந்து போகிறதுக்கே பாதை இருக்காது. நடந்து போகிற பாதையெல்லாம் கடையை போட்டு உட்காந்துருப்பான். இன்னொன்று பிளாட்ஃபாரத்தில் டூ வீலர் எடுத்து ஓட்டுவான். இப்போ தெரியுதா நம்ம மக்கள்லாம் ஏன் அங்கேருந்து இங்கே ஓடி வராங்க அப்படின்ட்டு? இதுதாங்க காரணம். இந்த ஊர்களை பொறுத்த வரைக்கும் புற சூழல்களால் உங்களுக்கு எந்த ஒரு டென்ஷனும் எந்த ஒரு ப்ரெஷரும் ப்ளட் ப்ரெஷரும் இல்லை கோபமோ மனஸ்தாபமோ வராது. புற சூழல்னால நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து மறுபடியும் வீட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் உங்கள் மனசு அவ்வளோ அமைதியாக, நீங்கள் எந்த ஒரு மைண்ட் செட்டில் வரீங்களோ அதிலே இருப்பீங்க. ஆனால் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் வீட்டை விட்டு காலை வச்சா போதும், எவன் திட்டுவான், எவன் வண்டியை மேலே விடுவான், ஹாரன் சவுண்டு, புகை, புழுதி, தூசி, சூடு, ஏ பாப்பா பாப்பா அடிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் சமாளித்து மறுபடியும் வீட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும்.
நம்ம ஊரில் இயற்கை சூட்டை விட நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா ஏசி, இந்த ஏசியால் வர்ற சூடு தான் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறாங்க. அதனால தான் வந்து ஓ ஓசோன் மண்டலத்திலே ஓட்டை விழுது அப்படிங்கிறாங்க. நம்ம எங்கேயோ உட்காந்துட்டு உலகத்தையே ஆட்டி படைக்கிறோம், நாசமாக போங்கடா அப்படின்னு கெஞ்சுறான் இவன்லாம். டேய் ப்ளீஸ்ரா காப்பாற்றுங்கடா எங்களை, உங்கள் வண்டிலாம் சர்வீஸ் வச்சு ஓட்டுங்கடா அப்படிங்கிறான் இங்கே உள்ளவன் இந்தியாவை பார்த்து. இவ்வளோ கார் போகுது, ஏதாவது ஹாரன் சவுண்டு பார்த்தீங்களா நீங்கள்? ஒரு ஹாரன் எங்கேயாவது பார்த்தீங்களா? ஒரு புகை எங்கேயாவது, ஒரு கார்லேருந்து எங்கேயாவது ஒரு ஸ்மோக் விடுதா பாருங்களேன். இத்தனைக்கு எல்லாமே டீசல் கார் தான். டீசல் பெட்ரோல் கார்லேருந்தே வரல. இவன் அதையும் தாண்டி இப்போ ஈவிக்கு போயிட்டான் நிறைய. ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறமா யூரோப்பில் எங்கேயுமே வந்து டீசல் அண்டு பெட்ரோல் கார்கள் பார்க்க முடியாதுங்க. இன்னும் பெரிய அஞ்சு வருஷம்தான் இதெல்லாம். அதனால இப்போ என்னென்னா நிறைய பேர் புது கார் வாங்குறதே இல்லை, எல்லாம் பழைய கார்லேயே ஓட்டுறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் ஓட்டவே முடியாது, அதெல்லாமே கிராஷ் தான், கவர்மெண்ட் எடுத்துக்கும். ஈவி கார் தான் ஓட்டி ஆகணும், இல்லைன்னா சைக்கிள். இங்கே பாருங்க, ஜம்முன்னு சைக்கிள் தான். ஸ்கூல் பள்ளி பார்த்தீங்கன்னா எஸ்சிஹெச்யூஎல்இ ஸ்கூல், அதுக்கு எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட எபிசோடு ஒன்று முடிச்சுக்குவோம். எபிசோடு ரெண்டு அண்டு மூணில் இன்னும் சூப்பரான விஷயங்களை காத்திருக்குது.
Stay tuned. இவங்க இயற்கையை எவ்வளோ நேசிக்காங்கன்னு எடுத்துக்காட்டு பாருங்களேன். அங்கே பாருங்க, ஒரு பில்டிங் தெரியுதா? பா பில்டிங் ஃபுல்லாக செடியை பரவ விட்டுருக்காங்க. என்ன மனுஷங்கய்யா, டா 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 கா பார்த்தாலும் பச்சை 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 பச்சேன்னு வச்சுக்கிறாங்க. ட்ராம் போகுது, இன்னும் ரோடு ஒர்க் பண்ணிருக்காங்க. ட்ராம் நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா கரெக்டாக.